அரசினர் சட்ட முன்வடிவுகள் அறிமுகம் செய்தல். 2014ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
2017ஆம் ஆண்டு tamil nadu பல்கலைக்கழகங்கள் திருத்தம் சட்ட முன்வடிவு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
2014-2018 ஆண்டுக்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் வாக்கெடுப்பும். 6/7/2014 நாளன்று முன்மொழியப்பெற்ற மானிய கோரிக்கைகள் மற்றும் அவற்றின் மீதான முன்மொழியப்பெற்ற வெற்றி தீர்மானங்கள் ஆகியவற்றின் மீதான விவாதத்திற்கு பதிலுரை மற்றும் வாக்கெடுப்பு. பதிலுரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி காஞ்சி தலைவன் முகம் பொறித்த கழகத்தின் திருக்கொடியை காந்தி தேசத்தின் புகழ்கொடியாக்கி எங்கள் ஒப்பில்லா தலைவியே, அருமருந்தே எங்கள் அன்னையே, அகிலம் போற்றும் அகல் விளக்கே, குளம் காக்கும் எங்கள் குலவிளக்கே, மக்கள் திலகம் வழிவந்த மணிவிளக்கே, மங்காத எங்கள் ஒளிவிளக்கே, அறிவுலகமே அதிசயிக்கும் அஞ்சாமையின் சிகரமே, அள்ளிள்ளி தருகின்ற அன்புள்ளத்தின் வார்ப்பாக ஏழை மக்களின் நாடி துடிப்பாய், அற்புத விளக்காய், அன்பாய் அரணாய் அனுதினமும் காத்து இன்னும் காத்து நிற்கும் எங்கள் தாயே, தாங்கள் உறங்கும் திசை நோக்கி வணங்குகின்றேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, முதன் முதலில் மதராசு காவல்துறை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை கணக்கிட்டு பார்த்தால் நம் மகராசி அம்மாவின் ஆட்சி காலம்தான் காவல்துறைக்கு மறுமலர்ச்சிகள் பல தந்த மகத்தான பொற்காலம். தன் ஆட்சி காலத்தில் அம்மா அதிகம் நம்பியதையும் அளவின்றி நலத்திட்டங்களை நல்கியதும் காவல்துறையின் மேம்பாட்டுக்காக என்றால் அது மிகையல்ல. காரணம், ஊர் மக்கள் அமைதியில் உறங்கிட உறங்காது கடமையாற்றும் உழைப்பு, நீதியின் முன் குற்றவாளிகளை நிறுத்தும் வரை கால நேரம் கருதாது நித்திரை துறக்கம் விழித்து வருமுன் காத்திடம் குற்றம் தடுப்பு, வந்ததும் விரைகிற குற்ற கண்டுபிடிப்பு, இழைத்தவர் குற்றத்தை நிரூபித்து தண்டனை பெற்றுத்தர நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளில் ஏறி ஏறி இறங்கும் ஏராள முனைப்பு, தாராள சகிப்பு, இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து அவற்றை சிந்தையிலே பதித்து காவலர்களுக்கு பூர்ண சுதந்திரத்தை வழங்கி தமிழகத்தின் காக்கி சட்டைக்கு மிடுக்கு குறையாத கம்பீரத்தை வழங்கியும் நவீன ரக ஆயுதங்கள், அதிநவீன வாகனங்கள், சாதனை புரிவோருக்கு பதக்கங்கள், பரிசுகள், பதவி உயர்வுகள், உயிரை துச்சமாக கருதி உழைப்பவர்களுக்கு வீரதீர வெகுமதிகள் என்றெல்லாம் உலகத்தின் தலை சிறந்த காவல்துறையாக தமிழகத்தின் காவல்துறையை உயர்த்தி காட்டிய நம் புரட்சி தலைவி இதய அம்மா அவருடைய பாத தடத்தில் சாணளவும் விலகாது மாண்பு அம்மாவின் ஆசையோடு நடவுவரும் கழக அரசின் 2017-18 ஆண்டுக்கான காவல் மற்றும் தீயணைப்புத்துறை மானிய கோரிக்கையினை மீதான எனது பதிலுரை இப்பேரவையில் சமர்ப்பிக்கின்றேன்.
மாண்பு உறுப்பினர் கருணாஸ்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ஒரு நாள் கூட விடுப்பில்லாமல் அந்த சிறையிலே, தனிமை சிறையிலே கிடக்கக்கூடிய அவருடைய தந்தையாருடைய உடல்நலத்தை கருதி அவர் தந்தையோடு அவர் சில நாட்கள் கழிக்க வேண்டும் என்ற அவருடைய விருப்பத்தை எழுத்துப்பூர்வமாக முதல்வர்களிடத்திலே என் அருமை சகோதரர் தனியரசு அவர்களும் அன்சாரி அவர்களும் நான் உட்பட கொடுத்தோம் என்பது, அதனை பரிசீலனை செய்து சட்ட அமைச்சர் சண்முகம் அவர்களோடு கலந்தாலோசித்து முதல்வர் ஐயா அவர்கள் அதை கவனத்திலே கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை உடனடியாக நிறைவேற்றுவேன் என்று இந்த சபையிலே அளித்த உறுதியை ஏற்று அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நான் சார்ந்த என் திருவாடனை தொகுதி மக்கள் சார்பாகவும் உலகம் கடந்து வாழக்கூடிய தமிழர்கள் சார்பாகவும் என் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இங்கே மாண் உறுப்பினர் சகோதரர் கருணாஸ் அவர்களும், மாண் உறுப்பினர் சகோதரர் தனியரசு அவர்களும், மாண் உறுப்பினர் தமிழ்முன் அன்சாரி அவர்களும், பேரவை துணைத் தலைவர் அவர்களும், சட்டப்பேரவையில் இருக்கின்ற பல்வேறு உறுப்பினர்களும், எதிர்க்கட்சி தலைவர்களும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர்களும், எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பெரும்பாலானோர், ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள், சில சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் தங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற விதத்திலே பேரறிவாளன் அவர்களை பரோலிலே விட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் 3 பேரும் 15 நாட்கள் முன்பு என்னுடைய அறையிலே வந்து மரியாதைக்குரிய பேரறிவாளன் அவர்களை பரோலிலே விட வேண்டும், நீண்ட நெடிய நாட்களாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார், அவரை சிறையிலிருந்து நீங்கள் பரோலில் விடுவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை என்னிடத்திலே வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை மனுவை உடனடியாக நானும் சட்ட அமைச்சர் மரியாதைக்கு சி.வி. சண்முகமும் கலந்து பேசி நம்முடைய ஏஜி அவர்களுக்கு அதை அனுப்பி சட்ட ஆலோசனையிலிருந்து தகுந்த ஆலோசனை பெற்று அந்த பரிசீலனை செய்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவர்கள் நேற்று தினம் அந்த பிரச்சனையை எழுப்பினார். அவரும் எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த பிரச்சனையை எழுப்பினார். அவரிடத்தில் நான் பதில் சொல்லுகின்ற பொழுது இது பரிசீலிக்கப்படும் என்ற அறிவிப்பை தந்திருக்கின்றேன். ஆகவே அனைவருடைய உணர்வையும் அரசு கவனத்தோடு எடுத்துக்கொண்டு பேரறிவாளனுடைய பரோல் விடுவதற்கான முயற்சியை எடுக்கும் என்பதை தங்கள் வாயிலாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு சக்கரபாணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்னை மர விவசாயிகள் நலன் கருதி தமிழக அரசு நீராபானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆனால் சில பத்திரிகையில் அதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அருந்தியும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர் அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. எனவே பொதுமக்கள் மத்தியிலே ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அதை போக்குகின்ற விதத்திலே நீங்கள் அதற்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இல்லை, மாண்புமிகு எதிர்கட்சி கொறடா அவர்கள் கிளப்பிய அந்த பேச்சுக்கு என்னுடைய உடம்பு சரியாக போனதுக்கு அது இல்லை காரணம். நான் வந்து நீராபானம் அருந்தவே இல்லை. இல்லை இல்லை, நான் அருந்தவே இல்லை. இல்லை இல்லை, நீங்கள்லாம் துடிப்பாக இருக்கிறதுக்கு நான் நினைக்கிறேன், துடிப்பாக இருக்கிறதுக்கு நீராபானம் அருந்ததுனால தான் துடிப்பாக எல்லாம் பேசுகிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அருந்தலை, என்னுடைய உடம்பு சரியில்லாம போனதுக்கு அது காரணம் அல்ல. ஆகவே பத்திரிகையில் வந்த செய்தி தவறானது. ஆகவே அதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம், அது தவறான தகவல் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அவை முன்னவர்,
சிறப்பான முறையிலே மக்களுக்கு இது சிறந்த திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது. ஆகவே உறுப்பினர் பத்திரிகை வந்த செய்திகளே தவறான செய்தி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சிறப்பான முறையிலே இந்த திட்டங்கள் அனைத்தும் விவசாயிகளுடைய நலன் கருதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மற்றும் இருக்கின்ற நம்முடைய துணைத் தலைவர் அவர்களும் முயற்சிகள் மேற்கொண்டு இந்த திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்.
இந்த நீராபானம் என்பது உலகளவிலே இந்தியா தவிர மற்ற நாடுகளிலே மிக பிரபலமாக இருக்கிறது. இதை தயாரிக்கின்ற நாடுகள் ஸ்ரீலங்காவிலே 14%, பிலிப்பைன்ஸில் 38%, இந்தோனேசியாவிலே 18%, தாய்லாந்திலே 22%. இந்த நீரா என்கின்ற பானம் உலக மார்க்கெட்டில் ஸ்ரீலங்காவிலிருந்து 14% தயார் செய்து அனுப்புகிறார்கள். பிலிப்பைன்ஸிலே இருந்து 38%, இந்தோனேசியாவிலிருந்து 18%, தாய்லாந்திலிருந்து 22%, மலேசியாவிலிருந்து 8% பானம் தயார் செய்து உலகளவிலே அனுப்பப்படுகிறது. இந்த நீரா பானத்திலே இருக்கிற விசேஷம் என்னவென்றால், மற்ற குளிர்பானங்களை விட மிகவும் சத்து மிக்கது. எப்படி என்று சொன்னால், குறைந்த அளவு சர்க்கரை அளவு கொண்டது. விட்டமின் ஏ, பி, சி போன்றவை அதிக அளவில் உள்ளது. இதய இயக்கத்திற்கு தேவையான பொட்டாஸ் இந்த நீராபானத்தில் அதிக அளவில் உள்ளது. நம் மனித உடலுடைய தேவையான வாழ்நாளை அதிகப்படுத்துவதற்கு தேவையான மினரல்ஸ், அதாவது நுண்ணூட்டச்சத்துக்கள் இந்த நீராபானத்தில் மிக அதிக அளவில் உள்ளது.
யாரு?
குறிப்பாக சொல்வதானால்,
இல்லை, நானே சொல்லிடுறேன். அது பத்திரிகையில் வந்து செய்தி வச்சு தான் அவர் கேட்டாருன்னு சொல்லிடுறேன்.
இது இந்த மற்ற குளிர்பானங்களை நீங்கள் அருந்தும் பொழுது ஏற்படுகிற உடல் ஆரோக்கியத்தை விட இதை அருந்தும் போது மிக கூடுதலான உடல் ஆரோக்கியம் ஏற்படுகிறது. மேலும் நம்முடைய அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா போன்றவற்றில் இதை இப்பொழுது ஆரம்ப கட்டத்தில் தயாரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக கொங்கு மண்டல விவசாயிகள் இந்த நீராபானம் இறக்குமதி செய்து விற்பதற்காக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் 2015 இதை பற்றிய ஆய்வு செய்வதற்கான ஒரு குழுவை அமைத்தார்கள்.
எதுக்கு எதுக்கு எதுக்கு
அந்த நீண்டகால இந்த விவசாயியுடைய கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். இது மேலும் ஒரு தென்னை மரத்திற்கு மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், குறைந்தது ஒரு மாதம் ஒன்றுக்கு 1000 முதல் 1500 ரூபாய் வரை ஒரு விவசாயிக்கு வருமானம் கிடைக்கும். அதாவது ஒரு ஏக்கர் தென்னை ஆரோக்கியமாக வளர்த்து வருகிற ஒரு விவசாயிக்கு 70 தென்னை மரம் இருந்தால் ஒரு ஆண்டு வருமானமாக 3-4 லட்சம் ரூபாய்க்கு மேல் விவசாயிக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு குளிர்பானம் தான் இந்த நீராபானம் என்பது.
அது பண்ணா நல்லா இருக்காது.
இதை நாம் அனைவரும் அருந்தி பருகி மகிழ்ந்து நீண்ட நாள் ஆரோக்கியமாக புத்துணர்வோடு இருக்க வேண்டும்.
பத்திரிகையில் வந்து செய்தி சக்கரபாணி கிளம்பினா பேரொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
இதை பற்றிய செய்திகள் அனைத்தும் தவறானவை. அதற்கான வாய்ப்பையே நீங்கள் தரக்கூடாது. நீங்களும் நாங்களும் அனைவரும் விவசாயிகள் என்கின்ற முறையிலே நம்முடைய 50 ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்த நம்முடைய இதை நிறைவேற்றுவதற்கான அடிப்படை பணியை தொடங்கிய நம்முடைய மறைந்த தாய் முதல்வர் அம்மா அவர்களுக்கும் அதை நிறைவேற்றி கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் நன்றியை கூறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
படிங்க. கேட்கலையே. எதுக்கு?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் வாகன எண்ணிக்கையை பொறுத்தவரை தற்போது 31/3/2017 நிலவரப்படி போக்குவரத்து வாகனங்கள் 12,34,360 வாகனங்களும், போக்குவரத்து அல்லாத வாகனங்கள் 2,26,10,704 வாகனங்களும் உள்ளது. மொத்தம் 2,38,45,064 வாகனங்களை கொண்ட மாநிலமாக தமிழகம் உள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் 18,11,284 வாகனங்கள் கூடியுள்ளது.
வருவாய் வளர்ச்சியை பொறுத்தவரை 2015-16 நிதியாண்டில் வசூல் செய்த தொகையான ரூபாய் 4234 கோடியாக இருந்த வருவாய் 2016-17 நிதியாண்டில் ரூபாய் 4355 கோடியாக உயர்ந்துள்ளது. இதற்கு காரணம் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சீர்மிகு நடவடிக்கையின் அம்மா அவர்கள் ஆட்சியில் எடுக்கப்பட்ட சீர்மிகு நடவடிக்கையின் காரணமாக பொதுமக்களின் விண்ணப்பங்கள் அதற்கான கட்டணம் மற்றும் வரியை இணையதளம் மூலமாக செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டதாலும் சுமார் 25 கிலோமீட்டர் சுற்றளவிலேயே வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் பகுதி அலுவலகங்கள் ஏற்படுத்தி அதிகம் பயன்பெறும் வகையில் செய்து கொடுத்தார்கள். பொதுமக்கள் எளிதில் அரசு அலுவலகத்தை அணுகும் முறையை உருவாக்கினார்கள். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இது போன்ற கட்டமைப்பு இல்லை என்று இந்த பேரவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். 2006 2011 வரை திமுக அரசு தோற்றுவித்த தரம் உயர்த்தப்பட்ட அலுவலகங்கள் எண்ணிக்கை 43 ஆகும். ஆனால் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொற்கால ஆட்சியில் 2011 முதல் 16 வரை தோற்றுவிக்கப்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட அலுவலகங்கள் எண்ணிக்கை 50 என்பதை இந்த மாமன்றத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் பள்ளி பேருந்துகளில் பயணம் செய்யும் மாணவ மாணவியர்களின் பாதுகாப்பான பயணத்தினை உறுதி செய்யும் பொருட்டு மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆணையின் பேரில் tamil nadu மோட்டார் வாகனங்கள் பள்ளி பேருந்துகளை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் கட்டுப்படுத்துதல் சிறப்பு விதிகள் 2012ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு 1/10/2012 முதல் நடைமுறைக்கு வந்தது. எனவே அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் காவல்துறை, போக்குவரத்து துறை, கல்வித்துறை ஆகியோர் அடங்கிய குழுவினரால் இந்த ஆண்டு கோடை விடுமுறை காலத்தில் 28,768 வாகனங்களில் 28,599 வாகனங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இதில் 26,501 வாகனங்கள் முறையாக உள்ளதாக கண்டறியப்பட்டு 2,098 வாகனங்களில் குறைபாடுகள் கண்டறியப்பட்டு குறைகளை களைய திருப்பி அனுப்பப்பட்டது. அவ்வாறான வாகனங்களில் 2,055 வாகனங்களின் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டன. மேலும் 169 வாகனங்களின் ஆய்வு நிலுவையில் உள்ளதால் ஆய்வு செய்யப்பட்ட வாகனங்கள் மட்டுமே சாலைகளில் இயக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, போக்குவரத்து துறை கட்டுப்பாட்டில் 12 சரக அலுவலகங்களும் 2 செயலாக்க இணை போக்குவரத்து ஆணையர் அலுவலகங்களும் 86 வட்டார போக்குவரத்து அலுவலகங்களும் 55 பகுதி அலுவலகங்களும் 19 சோதனை சாவடிகளும் என மொத்தம் 174 அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன.
இதில் 9 சரக அலுவலகங்கள், 2 செயலாக்க இணை போக்குவரத்து ஆணையர் அலுவலகங்கள், 49 வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள், 16 பகுதி அலுவலகங்கள் மற்றும் 2 சோதனை சாவடிகள் ஆகியவை சொந்த கட்டிடங்களில் இயங்கி வருகின்றன. பூந்தமல்லி, திருப்பூர் வடக்கு மற்றும் சென்னை வடமேற்கு ஆகிய வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு இலுப்பூர், ஆம்பூர் மற்றும் முசிறி ஆகிய பகுதி அலுவலகங்களுக்கு சொந்த கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு சொந்த கட்டிடம் மற்றும் ஓட்டுநர் தேர்வு தளம் அமைக்க கல்குளம் தாலுகா கோழிப்போர்வினை திருவிதான்கோடு கிராமத்தில் நிலம் கண்டறியப்பட்டு போக்குவரத்து துறைக்கு முன் நுழைவு அனுமதி பெறப்பட்டு கடந்த 28/2017 அன்று புதியதாக கண்டறியப்பட்ட இடத்திலிருந்து அரசு கட்டிடத்தில் பொதுமக்கள் அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் பெறும் வகையில் மார்த்தாண்ட வட்டார போக்குவரத்து அலுவலகம் செயல்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாகர்கோவில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு சொந்த கட்டிடம் கட்ட நிலம் கண்டறியும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதையும் இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மத்திய மோட்டார் வாகன விதிகள் 1989 விதி 115 உட்பிரிவு 7 படி புதியதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களில் கட்டுப்பாடு சான்றிதழ் முதல் ஒரு வருடம், அதன் பிறகு ஒவ்வொரு 6 மாதமும் செல்லத்தக்க வகையில் பெற்றெடுக்க வேண்டும். இவ்வாறாக புகை கட்டுப்பாடு சான்றிதழ் நடப்பில் இல்லாமல் இயங்கிய வாகனங்கள் 2016 2017 நிதியாண்டில் 44,847 வாகனங்கள் கண்டறியப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் காற்று ஒலிப்பான் மூலம் ஒலி மாசுபடுவதை தடுக்கும் நடவடிக்கையாக சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு கடந்த ஆண்டில் 20,790 வழக்குகள் பதியப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன என்பதை இப்பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 10/4/2007 அன்று திமுக அரசு அங்கம் வகித்த UPA அரசானது போக்குவரத்து வாகனங்களை ஓட்டுவதற்கு ஓட்டுநர் உரிமை எடுக்கும் நபர் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற விதியினை புகுத்தியதன் விளைவாக திறன்மிகு ஓட்டுநர்கள் பொதுப்பணி வில்லை எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. 2011 மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சி அமைந்தவுடன் பொதுப்பணி வில்லை எடுக்க 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற கல்வி தகுதியை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்தார்கள். இதனை ஏற்று மத்திய அரசு 1988ஆம் ஆண்டு மோட்டார் வாகன சட்ட திருத்த மசோதாவில் 8ஆம் வகுப்பு கல்வி தகுதியை அறவே நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு மாநிலங்களவையின் ஒப்புதலை எதிர்நோக்கியுள்ளது என்பதை இப்பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விபத்தில் சிக்கியவர்களுக்கு பொன்னான நேரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோல்டன் அவர் 1 மணி நேரத்தில் உயிரை காக்கும் விதத்தில் உயிர் காக்கும் சிகிச்சை அளிக்க வேண்டி அவசர விபத்து சிகிச்சை நிவாரண மையங்களை முன்னோடி திட்டமாக இந்தியாவில் முதன்முறையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் 21/11/2002 தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் இதுவரை 1,55,955 உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன என்பதை பேரவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2015ஆம் ஆண்டு மொத்த விபத்துகள் எண்ணிக்கை 69,059. 2016ஆம் ஆண்டு இது 71,431 உயர்ந்து காணப்பட்டது. இருப்பினும் அரசு மேற்கொண்ட பல்வேறு சாலை பாதுகாப்பு திட்டங்களின் காரணமாக விபத்தில் எண்ணிக்கையை வாகன எண்ணிக்கையை உயர்வுக்கு ஏற்ப ஒப்பிட்டு பார்க்கும்போது, அதாவது 10,000 வாகனங்கள் என்று குறியீட்டின்படி கணக்கிடுகையில் 2015 0.32 இருந்த சதவீதம் தற்பொழுது 0.31 குறைந்து காணப்படுகிறது. அதே போல உயிரிழப்பினை பொறுத்த மட்டில் 0.7 என்ற விகிதம் 0.07 உள்ளது. இருப்பினும் சாலை விபத்துகளை குறைக்கும் நோக்கில் அரசு துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாசியோடு மாண்புமிகு முதல்வர்களுடைய அண்ணன் அவர்களுடைய அனுமதியோடும் அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். போக்குவரத்து துறை இந்த அறிவிப்பில் உள்ள தலைப்புகளை மட்டும் படிக்கின்றேன். மீதி இருப்பவை பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிவிப்பு 1. மாநகர போக்குவரத்து கழகத்தில் மின்கலம் பேட்டரி மூலம் இயங்கக்கூடிய பேருந்துகள் அறிமுகம் செய்யப்படும். அறிவிப்பு 2. பணிமனைகளில் ஏடிஎம் வசதி செய்து கொடுக்கப்படும். அறிவிப்பு 3. போக்குவரத்து கழகங்களுக்கு சொந்தமான இடங்களில் வணிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அறிவிப்பு 4. போக்குவரத்து கழக ஓட்டுநர் பயிற்சி மையங்கள் மூலம் பொதுமக்களுக்கு இலகு ரக வாகன ஓட்டுநர் பயிற்சி மேற்கொள்ளப்படும். அறிவிப்பு 5. குளிர்சாதன பேருந்துகளில் கம்பியில்லா மெய்நிலை வைஃபை வசதி செய்து கொடுக்கப்படும். அறிவிப்பு 6. அரசு போக்குவரத்து கழகங்களில் பணமில்லா பரிமாற்றம் நடைமுறைப்படுத்தப்படும். அறிவிப்பு 7. அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் கண்காணிப்பு கேமரா CCTV பொருத்தப்படும். அறிவிப்பு 8. அரசு போக்குவரத்து கழகங்களில் சீரமைப்பு மற்றும் சிக்கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அறிவிப்பு 9. அரசு போக்குவரத்து கழக பயிற்சி மையங்கள் மூலம் தனியார் பள்ளி மற்றும் கல்லூரி பேருந்துகளில் ஓட்டுநர்களுக்கு புத்தாக்க பயிற்சி அளிக்கப்படும்.
அறிவிப்பு 10. அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு சொந்த இடங்களில் எரிபொருள் மற்றும் மசகு எண்ணெய் சில்லறை விற்பனை நிலையங்கள் அமைக்கப்படும். அறிவிப்பு 11. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் படுக்கை வசதியுடன் கூடிய குளிர்சாதன பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படும். அறிவிப்பு 12. கழிவறை வசதியுடன் கூடிய பேருந்துகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்தப்படும். உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை இயக்க ஊர்திகள் சட்டங்கள் நிர்வாகம். அறிவிப்பு 1. வேலூர் துணை போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்திற்கு சொந்த கட்டிடம் கட்டுதல். அறிவிப்பு 2. வேலூர் மாவட்டம் சேர்க்காடு சோதனை சாவடிக்கு சொந்த கட்டிடம் கட்டுதல். அறிவிப்பு 3. சிவகாசி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு ஓட்டுநர் தேர்வு தளத்துடன் கூடிய சொந்த கட்டிடம் கட்டுதல். அறிவிப்பு 4. ஈரோடு மேற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு சொந்த கட்டிடம் கட்டுதல். அறிவிப்பு 5. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதி அலுவலகத்திற்கு ஓட்டுநர் தேர்வு தளம் அமைத்தல் மற்றும் பாதுகாப்பு சுற்றுச்சுவர் கட்டுதல். அறிவிப்பு 6. கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதி அலுவலகத்திற்கு பாதுகாப்பு சுற்றுச்சுவர் கட்டுதல். அறிவிப்பு 7. விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி பகுதி அலுவலகத்திற்கு சொந்த கட்டிடம் கட்டுதல். அறிவிப்பு 8. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையத்தில் புதிய குமாரபாளையம் பகுதி அலுவலகம் உருவாக்குதல். அறிவிப்பு 9. கூடுதல் போக்குவரத்து ஆணையர் பணியிடம் ஒன்று உருவாக்குதல். மாண்புமிகு உறுப்பினர்கள் இங்கே உரையாற்றுகையில் குறிப்பிட்ட கருத்துகளுக்கு கொடுத்துள்ள தீர்மானங்களுக்கும் உரிய பதிலை அளித்துள்ளேன். மாண்புமிகு உறுப்பினர்கள் கொடுத்துள்ள வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையினை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விவாதம் முடிவுற்றது. இப்பொழுது வாக்கெடுப்பு. மானிய கோரிக்கை எண் 25, இயக்க ஊர்திகள் குறித்த சட்டங்கள் நிர்வாகம், உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை. வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. இயக்க ஊர்திகள் குறித்த சட்டங்கள் நிர்வாகம், உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை. மானிய கோரிக்கை எண் 25 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 245,67,53,000 மற்றும் மூலதன கணக்கில் ரூபாய் 1000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பெற வேண்டும் என்னும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சருடைய தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு கொள்ளப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது.
அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை 48 போக்குவரத்து துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. போக்குவரத்து துறை போக்குவரத்து மானிய கோரிக்கை எண் 48 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 1466 கோடியே 55 லட்சத்தி 90,000, மூலதன கணக்கில் ரூபாய் 350 கோடியே 5,000 மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 375 கோடியே 9,000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பெற வேண்டும் என்னும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் 10/7/2017 நாள் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு கூடும். வணக்கம்.